ஓம் சரவணபவ சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் இன்றைய பதிவு மே மாத ராசி பலன்கள் முதலில் மே மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம் அப்படி பார்க்கும் பொழுது மீனமனையில் சனி பகவானும் சுக்கிரனும் அமர்ந்திருக்கு இங்கே சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையாக உட்கார்ந்திருக்கார் இந்த மே மாதம் ஏழாம் தேதி என்று புதன் பகவான் மீனத்திலிருந்து மேசத்துக்கு ஆகிறார் இப்போ மேசமனையில் சூரிய பகவான் உச்ச பலத்தோடு இருக்கார் அல்லவா அப்போது இந்த மே மாதம் பதினான்காம் தேதி சூரியன் ரிசபத்துக்கு பயிற்சியாகிறார் அதே போல் இந்த மே மாதம் பதினான்காம் தேதி இதுவரை ரிஷபத்தில் இருந்த குரு பகவான் மிதுனத்துக்கு பயிற்சியாகிறார் சந்திரன் மனோ காரகனான சந்திரன் இந்த மாத தொடக்கத்தில் மிதுனத்தில் வீட்டிருக்கு செவ்வாய் பகவான் கடகமனையில் நீச்சமாக அமர்ந்திருக்க இந்த மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேதுக்கள் பயிற்சியாகிறது அந்தபடி பார்க்கும் பொழுது ராகு பகவான் அதாவது மீனத்திலிருந்து மனைக்கும் கேது பகவான் கண்ணியிலிருந்து சிம்மத்துக்கும் பயிற்சியாகிறது ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த மே மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் சாதகம் என்ன பாதகம் என்ன எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது எந்த மாதிரியான தெய்வ வழிபாடு இந்த மாதம் உங்களுக்கு உகந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க மேச ராசி அன்பர்களே இந்த மே மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துல போய் அமர்ந்து ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசியிலேயே உச்ச பலத்தோடு இருக்கிறது அனைத்து விதத்திலும் உங்களுக்கு மேன்மையை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம் தன்னம்பிக்கைக்கு காரக கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கிறது அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டரை வருடங்களாக உங்கள் ராசியை சனி பார்த்து கொண்டு சில பிடிவாத குணங்களையும் கோபத்தையும் ஆக்ரோசத்தை கொடுத்து கொண்டிருந்தது இப்போ அது முற்றிலும் உங்களுக்கு விலகிவிட்டது அப்போ தன்னம்பிக்கை மிளறக்கூடிய தன்மை எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்துடன் செயல்படக்கூடிய தன்மையை இந்த மாதம் முதல் நிச்சயமாக உருவாக்கும் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா தொழில் விஷயங்கள் வேலை வியாபாரத்தில் ஈடுபாடு அதிகமா இருக்கும் பத்துக்குரியவன் தனக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரையஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் அது குருவினுடைய வீட்டில் இருக்கிறது ஒரு நல்ல தன்மை தான் இதுவரைக்கும் இந்த மாதம் வரைக்கும் சனி ராகு காம்பினேஷன் இருந்து ஒரு மாதிரியான அழுத்தத்தின் பிரஷரை கொடுத்து கொண்டிருந்தது இப்போ ராகு பகவான் பதினோராம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது இந்த மே மாதம் பதினெட்டாம் தேதி அப்போ என்ன நடக்கப் போகிறது பதினெட்டாம் தேதி ராகு பயிற்சி உடனே அந்த குரு பெயர்ச்சியும் நடந்து வருகிறது எப்போ இந்த மே மாதம் பதினாலு அப்போது குரு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்குறது ஒரு நல்ல அமைப்பு அப்போ என்ன இதுவரைக்கும் எனக்கு ஒரு லாபம் கிடைக்கலையே என்று கஷ்டப்பட்டு கொண்டு அதற்குண்டான ஒரு வேலையை எதிர்பார்த்து அதாவது என்ன நல்லா பண்ணுற நல்ல வேலை செய்கிறேன் நல்ல தொழில் போகுது ஆனால் பெரிய லாபம் கிடைக்கல என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதம் பதினான்காம் தேதி முதல் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விதத்திலே இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய பெறுகிறது அப்போ இந்த இரண்டு பயிற்சிகள் வருடாந்திர கிரகங்களான இந்த குரு ராகு கேதுக்களுடைய பயிற்சியால் மேசராசினருக்கு நல்ல தன் நன்மையை தரக்கூடிய அமைப்பு தான் ஏன் சொல்கிறேன்னா குரு ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தானத்தை பார்க்குறார் பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்தை பார்க்குறது ஒரு நல்ல அமைப்பு அப்போது உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கணும் அப்படிங்கிறத அமைப்பு அல்லவா அந்த பாக்யம் கிடைக்கக்கூடிய அத்தனை தன்மையும் உங்களுக்கு ஏற்படுத்தும் ஆனால் என்ன ஏலரை சனியை ஆரம்பித்து விட்டது விரைய இருக்கிறது பணமும் வரும் லாபமும் வரும் அதற்கு தகுந்த மாதிரி விரயத்தையும் ஏற்படுத்தும் அப்ப என்ன கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் டென்ஷன் ஒரு ரெண்டு மணி நேரம் செய்ய வேண்டிய வேலையை மூன்று மணி நேரம் செய்யக்கூடிய தன்மை கடல் கடந்து வெளியில செல்லக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்கள் அதாவது நகருதல் தன்னுடைய வீட்டை விட்டு ஊரை விட்டு நகர்ந்து வெளியே போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும் வேலை இல்லாத இந்த மேசராசி என்பர்கள் இந்த ராகுகேது குரு பயிற்சி நடந்து முடிந்தவுடனே ஒரு நல்ல வேலை கிடைத்துவிடும் அதனால நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்ன வேலை அதாவது என்ன வேலைன்னா என்ன படிப்பு படிச்சிருக்கீங்களோ படிப்புக்கு படிப்புக்குண்டான வேலை அமையும் இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது அஞ்சுக்குரியவன் அதாவது பூர்வ ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் உங்க ராசியிலேயே உச்ச பலத்தோட வலிமையாக உட்கார்ந்திருக்கார் அப்போ அஞ்சுக்குரியவன் வலிமையாக இருக்கார் அஞ்சு என்பது காதல் காதல் வலிமையாக இருக்கிறது ஒரு உறவு அங்கிருந்து உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும் என்ன உறவு காதலால் வரக்கூடிய உறவு ஒரு காதல் கிடைக்கப்பெறுகிறது பெறுகிறது அப்போ ஒரு நல்ல காதல் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது நல்ல நண்பன் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது அதாவது சின்ன வயசிலிருந்து உங்களோட படித்த சிலர் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆயிருக்கும் இப்போ அவங்கள மீட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும் இதில் எந்த மாற்றுக்கருத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறுகிறது அப்போது குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டால் எவ்வளோ ஒரு சந்தோஷம் அப்போது ஒரு உறவு உங்களுக்குள்ளே வருது பார்த்தீங்களா அந்த சந்தோஷம் மனமகிழ்ச்சி அப்படிங்கிறது அளவிட முடியாது ஸோ அந்த சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது ஒரு நபர் அதாவது ஒரு நபர் என்ன உங்களுக்கு ரொம்ப விரும்பிய அதாவது காதல் இருந்து திருமணமாகி அந்த காதல் திருமணத்தில் ஏதாவது ஒரு குளறுபடிகள் ஏற்பட்டு கொஞ்சம் பிரிஞ்சு இருந்தவர்கள் இப்போ இந்த மாதம் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு ஒரு சின்ன ஈகோ பிரச்சனையால ஒரு கருத்து வேறுபாடு இருந்த தம்பதியினர் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும் அதை கெட்டியாக பிடித்துக்கொள்வது கொள்வது நல்லது அப்போ நல்ல விஷயங்கள் நல்ல உறவுகள் உங்களை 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 பேணிக்காக்கப் போகிறது இதுவரைக்கும் பேசாம இருந்த ஒரு உறவு உங்களுக்கு இப்போ போகிறது அதனால எவ்வளவு ஒரு சந்தோஷம் ஒரு நல்ல நண்பர்களாக இருந்தோம் ஏதோ ஒரு காரணத்துக்காக பிரிந்து விட்டோம் இப்போது அது அப்படி ம மீண்டும் மலரக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா நிச்சயமாக திருமண வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உண்டு என கலத்திர காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்குரன் உச்ச பலத்தோட வலிமையாக லாபாதிபதியோடு சேர்ந்து உட்கார்ந்துருக்கார் அப்போது அந்த குரு என்கின்ற கிரகமும் பார்த்தீங்கன்னா எங்கே பார்க்குது ஏழாம் இடத்தை பார்க்குது அப்போ என்ன திருமணத்துக்கான ஆத் அத்தனை வாய்ப்புக்கள் சாத்தியக்கூறுகளை நிச்சயமாக உருவாக்கும் சுப காரியங்கள் நடக்கும் ஏன்னா போன வருடங்கள் நடக்கல இந்த ஒரு ரெண்டு மாசமாவே நான் எதாவது தேடிட்டே இருந்தேன் ஒரு திருமண வாய்ப்புகள் கை கூடுமா ஒரு சுப காரியங்கள் நடக்குமா ஆனால் இந்த நிச்சயமாக இந்த மே மாதம் இறுதியில் இருந்து பார்த்தீங்கன்னா நினைத்த ஒரு நல்ல சுப காரியங்கள் சுப செலவுகள் சுப செலவுகள் என்ன ஒரு திருமணம் செய்வது குழந்தைகளுக்காக படிப்புக்காக செலவு செய்வது குழந்தைகள் வெளிநாட்டுக்கு செல்வது குழந்தைகளுடைய அபிலாசைகளை நிறைவேற்றிக் கொள்வது ஒரு வீடு வண்டி வாகனங்கள் வாங்கிக் கொள்வது தான் ஆசைப்பட்ட நெடு நாட்களாக இதை செய்யணும் அப்படின்னு உங்கள் மனசார நினைத்து கொண்டிருந்த ஒன்று உங்களுக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் வீடு வண்டி வாகனங்கள் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் என்பது இந்த காலகட்டம் நிச்சயமாக உண்டு இந்த கடன் நோய் எதிர்ப்பு பகை சார்ந்த விஷயத்தில் இந்த மாதம் இந்த மேசராசி என்பதில் கொஞ்சம் கவனத்தோட தான் இருக்கணும் ஏன்னா ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் இதுவரைக்கும் ஆறாம் இடத்தை பார்த்து கொண்டிருந்தார் இப்போ உங்க ராசியிலேயே வந்து அமருகிறது ஆறுக்குரியவன் உங்க தலைமையில வந்து உட்கார போகிறது அப்ப ஹெல்த்தில் கொஞ்சம் அதாவது கவனமாக இருக்கணும் ஹெல்த்து சின்ன சின்ன ஏதாவது வந்தாலும் அதை கரெக்டாக பார்த்து கொள்வது நல்லது ஏன்னா ஆறாம் அதிபதி உங்க தலைமையில வந்து உட்கார போகிறார் அப்ப உடல்நலத்தில் கொஞ்சம் அக்கறை சரியான உடற்பயிற்சி சரியான உணவு கட்டுப்பாடு என்பது அவசியம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் எதிரிகள் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு குடைச்சல கொடுப்பதற்கான அமைப்பிற்கு அதை விலகிச் செல்வது ரொம்ப நல்லது கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேல போக கூடாது என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மேசராசி என்பர்கள் யாரையும் பகைக்க கூடாது வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படணும் என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் எதிர்ப்பு அப்படியே எதிர்ப்பை கிரியேட் பண்ணும் கொஞ்சம் அப்படியே ஒரு என்ன சொல்றது எதிர்ப்புகள் அப்படியே நேருக்கு நேர் முதல்லனா கூட உங்களுக்கு ஏதாவது ஒரு குடைச்சல்கள் இன்டைரக்டா குடைச்சல் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால அந்த விஷயத்தில் கவனம் ஆனால் அதே சமயத்தில் இந்த மேசராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறது தான் பதில் கிடைக்கும் ஏன்னா ஒன்பதாம் இடம் என்பது நெடுதூர பிரயாணங்களை குறிக்கக்கூடிய இடம் அந்த இடத்தை குரு பகவான் பார்க்கிறார் குரு பகவான் பாக்யாதிபதியாகிய குரு பகவான் பாக்யஸ்தானத்தை பார்க்கும் பொழுது தூரதேச பிரயாணங்கள் மூலமாக தனவரவு தூரதேச பிரயாணங்கள் மூலமாக நல்லவைகள் தூரத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை அந்நிய மதத்தினருடைய அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை வெளிநாட்டு நண்பர்கள் நண்பிகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய அல்லது டிராவல் பண்ணக்கூடிய வெளிநாட்டுக்கு போயிட்டு வரக்கூடிய ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறையில் என்றி கொடுக்கக்கூடிய புதிய புதிய ஒப்பந்தங்களை கொடுக்கக்கூடிய விதத்தில் இந்த மே மாதம் சிறப்பு பெறுகிறது இந்த மே மாதம் ஒரு நல்ல மாற்றத்தையும் அதாவது என்ன ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய நினைத்த காரியங்களில் ஜெயமாக கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும் உங்க ராசிநாதன் நீச்சமாக இருக்கின்ற காரணத்தால ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை என்று முருகப்பெருமானை தரிசித்து வந்தால் உங்க மனம் எண்ணம் செயல் சிந்தனைகள் சிறப்பு பெறுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் இந்த ராசி பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க எல்லாருக்கும் ஒரே பலன் நிச்சயமா இல்லை ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகள் நிச்சயமாக மாறுபடும் உங்க ஜாதகத்தில் எந்த தசா அல்லது புத்திநாதன் நடந்து கொண்டிருக்குன்னு பாருங்க அந்த தசாநாதன் வலிமையாக இருக்காரா ஆட்சி பலத்தோட பலத்தோட உச்சபலத்தோட மூலத்திரிகோண பலத்தோட திக்வலத்தோட வலிமையாக இருக்காரா இல்லை நீச்சமாக இருக்கா இல்லை பாவ கிரகங்களோட சேர்ந்து தசை நடத்துதா இல்லை அதாவது எப்படி சுப கிரகத்தோட தன்மையில் இருக்கா என்பதை பொறுத்து அதனுடைய பலன்கள் ஏற்றம் குறைவு இந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு எந்த தன்மையில் இருக்கிறது என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு எந்த டிகிரியில் இருக்கார் இப்போ கோச்சாரம் எப்படி இருக்கு நடப்பு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா அப்படி இருக்கக்கூடிய எப்ப நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம் எந்த கோர்ஸ் படிப்பதற்கான கொடுப்பினை நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கு எடுத்து படிச்சா நம்மளுடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும் வரைக்கும் திருமணம் நடக்கல தான் நமக்கு திருமணம் நடக்கும் எப்ப நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் எப்ப நான் வீடு கட்டுவேன் எனக்கு எப்ப ப்ரமோஷன் கிடைக்கும் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்ப்ளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்முடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயமுத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அண்ணாபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்